ಸ್ನೇಹಕ್ಕಾಗಿ ಕ್ರೀಡೆ ಸೌಹಾರ್ದಕ್ಕಾಗಿ ಕ್ರೀಡೆ ಹಲವಾರು ಕ್ರೀಡಾಕೂಟವನ್ನು ಆಯೋಜನೆ ಮಾಡಿ ಜನಪ್ರಸಿದ್ಧಿಯನ್ನ ಕಿಟ್ಟಿಸಿಕೊಂಡ ಇಲೆವೆನ್ ಸ್ಟಾರ್ ಕ್ರಿಕೆಟರ್ ರಿಪನ್ ಪೇಟೆ ಅಭಿಮಾನದಿಂದ ಸಾಧ್ಯ ಪಡಿಸುವ ಅದ್ದೂರಿಯ ಕೆ ಬಿ ಕಪ್ ಎರಡು ಸಾವಿರದ ಇಪ್ಪತ್ತೈದು ಸೀಸನ್ ಥರ್ಟಿ ಹದಿಮೂರನೇ ವರ್ಷದ ನಲವತ್ತು ಗಜದ ಹಣಲ ಬೆಳಕಿನ ರಾಜ್ಯ ಮಟ್ಟದ அத்தூரிய கிரிக்கெட் பந்தாத்த இதே பரவாயில் திங்க தாரீக்குனிவார சாயத்ரி ஹோட்டல் முன்பாக கவட்டூர் ரிப்பன் பேட்டையில் அத்திய சடகர அத்தூரிய நடிக்கிறது கிரீடைய அபரிமித்த பிரிபூர்ண பிராவீணதைய படைந்து நெரந்த பிரேட்சரில் மிச்சின சிஞ்சு பலிசர ஆட்டகார ஜித்தாஜி தட்டதொண்டே பிரம ஸ்தான படையவாக நலவத்து சவர ரூபாய் நகது பகுமான ஆகர்ஷ் அத்திய கிளிகர க்ணதலூ ஆர் சிக்கனே பதிலாக மைதானத்தில் நாராஜி ஆர் பட்ட ஆட்டதே பந்த ஆட்டத்தில் தவீய ஸ்தானுவ தண்டக்க இப்போ சாகி ரூபாய் நகது ஆக்சாஃபி கௌரவ விசேஷ பந்தசிர பிரஸ்மன் பெஸ்ட் பவுலர் பெஸ்ட் கீப்பர் சரண பிரசியாக இலவென் ஸ்டார் கிரிக்கெட்டர் ஸ்ரீஃபன் பேட்டை அபிமான படம் விரூட்ட பிராயோஜகி காரியம் தலா ரங்களுக்கு அனன்ய சாத்தையூரி உத்தியமிவேந்திரா எம் விஜயக்காக கைஜோடவே சாம்பராக பந்தாட்ட சாயோஜகராக ஆட்டாரி பிரோத்சாக சதவீத நிலோத் குமார் ஆர்வி பந்தாட்ட விஜயக்காக கைஜோட ரிப்பன்பேட்டை உதமிமிகளாக அஜ்மல் ஹுசேன் సెవెన్ స్టార్ క్రికెట శ్రీఫ్ పేట ఆయోజివ అద్దూరి క్రీడాకూటకి ఎలా రీత్యా శుభ హార్లైకయ సన్మాన్ శ్రీ గోపాలకృష్ణ కృష్ణ పేళూరు శాసకరు సరసనగర విధానసభా క్షేత్ర పగ అధ్యక్ష కర్ణాటక రా అరణ్య కైగారికా అభివృద్ధి నిగమ വിരജമാനായി വർണ്ണാതീത വീസ്മയൊന്നും കീഡാഭിമാനി വിഭാവനയെന്ന് വ

ರಾಜ್ ತೌಫಿಕ್ ಶೀನ್ ಟ್ರೆನ್ಸ್ ಮಸೂ ಸಕಲ ಸಕಾರಾತ್ಮಕ ಸಿದ್ಧತೆಯಿಂದ ಸಾಹಸಿಕವಾಗಿ ಸ್ಕೋರ್ ಗಳಿಸಬಲ್ಲ ಸಮರ್ಥರಾಗಿರುವ ಆಟಗಾರರು மட்டதலாக ஆட்ட விதி கிரீடாட்டிமூரே வர்ஷ் பாதையன் ஸ்டார் கிரிக்கெட்டிப்பேட்டை சாதர படிகப் சாய்ப்பு நலவத்து கஜதின கிரிக்கெட் பந்தாத்த ஃபெபரி நே தீவார ஐந்து காயத்ரி முன்பாக கபட்டூர் ரிப்பன் பேட்டையில் அத்தூரியாக பந்தாத் தண்ணார காணேசா பாவனை அலைகள் பேட்டையாடு கச்ச கிரீடாபிமானி ஆமீய சுவாக பிரீத்திய ஆமிரண